வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அயோத்தி ராமர் கோயிலில் 161 அடி உயர கோபுரத்தில் காவி கொடி ஏற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி. ராமர் கோயிலில் ஏற்றப்பட்டுள்ள கொடி வெறும் சின்னம் மட்டுமல்ல, இந்திய நாகரிகத்தின் மறுமலர்ச்சியை குறிக்கிறது. பிரதமர் மோடி பேச்சு. பல நூற்றாண்டு பழமையான காயங்கள் குணமடைவதால் ராமர் பக்தர்கள் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. அடுத்த 2 நாட்களில் புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல். மீனவர் நலனில் அதிக அக்கறை செலுத்தி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. உலக மீனவர் தின விழாவில் ஆளுநர் RN Ravi பேச்சு. கோவையில் 208 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழக மக்கள் மீது திமுக அரசுக்கு அக்கறை இல்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் அதிரடி உயர்வு. சவரனுக்கு 1600 ரூபாய் அதிகரித்தது. எத்தியோப்பிய எரிமலை வெடிப்பால் காற்றில் பரவும் சாம்பல். சில விமான சேவைகள் ரத்து. அறிவுறுத்தல்களை வெளியிட்டது விமான போக்குவரத்து இயக்குநரகம். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா நிதான ஆட்டம்.
இனி விரிவான செய்திகள். அயோத்தி ராமர் கோயிலின் 161 அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள 30 அடி உயர கம்பத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றினார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலின் கட்டுமானம் நிறைவடைந்ததை அடுத்து அதன் 161 அடி உயரமுள்ள பிரதான கோபுரத்தின் உச்சியில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தில்லியில் இருந்து விமானம் மூலம் அயோத்திக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் வரவேற்றனர். தொடர்ந்து காரில் சாலை வலம் மேற்கொண்ட பிரதமர் சாலையின் இரு புறங்களிலும் குவிந்திருந்த பக்தர்களுக்கு உற்சாகத்துடன் வணக்கம் செலுத்தினார். மக்கள் அவருக்கு மலர்களை தூவி வரவேற்பளித்தனர். பின்னர் சேஷாவதார கோயில், அன்னபூரணி தேவி கோயில், சப்தமந்திர் உள்ளிட்ட பல கோயில்களில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார்.
देवो महेश्वरा बान्धवा शिवभक्ताश्च प्रदेशे भुवनत्रयम्।
இதையடுத்து ராமர் கோயிலுக்கு சென்ற பிரதமர் மூலவர் ஸ்ரீ பாலராமரை வழிபட்டார். முதல் தளத்தில் அமைந்த ராம தர்பாரில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளிலும் பங்கேற்றார். ராமர் கோவிலில் பிரதமர் மோடியுடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் வழிபாடு நடத்தினர். அவர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது.
भगवते श्रीरामचन्द्राय नमः। चरणकमलेषु मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि, नमस्करोमि।
கோயிலில் கொடியேற்றும் விழா காலை 11:52 மணி முதல் பிற்பகல் 12:35 மணி வரை சுபமுகூர்த்த நேரத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பிரதமர் மோடி காவிக்கொடியை கொடியேற்றினார். கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏற்றப்பட்ட காவிக்கொடி 20 அடி நீளமும் 10 அடி உயரமும் கொண்டது. உறுதியான பாராசூட் துணி மற்றும் பட்டு நூலால் ஆனது. 42 அடி உயர கம்பத்தில் 360 கோணத்திலும் சுழலும் வகையில் பொருத்தப்பட்டுள்ள முக்கோண வடிவிலான கொடியில் ஸ்ரீராமரின் வீரம், பெருமை ஆகியவற்றை சுட்டிக்காட்டும் விதமாக ஒளிரும் சூரியன், ஓம் மற்றும் மந்தாரை மரம் போன்ற புனித சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன.
குரு தேக் பகதூரின் 350வது தியாக தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் 9வது சீக்கிய குருவின் ஈடு இணையற்ற துணிச்சல் மற்றும் தியாகத்திற்காக பாராட்டு தெரிவித்துள்ளார். நம்பிக்கை மற்றும் மனிதநேயத்தை பாதுகாப்பதற்காக வழங்கப்பட்ட குரு தேக் பகதூர் ஜியின் தியாகம் சமூகத்தை என்றென்றும் ஒளிரச் செய்யும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் மேலும் கூறியுள்ளார். அயோத்தி ராமர் கோயிலின் 161 அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள 30 அடி உயர கம்பத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றினார். பின்னர் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி பல நூற்றாண்டுகள் பழமையான காயங்கள் குணமடைவதைக் கண்டு ஒவ்வொரு ராம பக்தர்களின் இதயமும் ஆழ்ந்த திருப்தி, மிகுந்த நன்றி உணர்வு மற்றும் தெய்வீக மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளதாக தெரிவித்தார்.
आज अयोध्या नगरी भारत की सांस्कृतिक चेतना के एक और उत्कर्ष बिंदु की साक्षी बन रही है। आज संपूर्ण भारत, संपूर्ण विश्व राममय है। हर राम भक्त के हृदय में अद्वितीय संतोष है, असीम कृतज्ञता है, अपार अलौकिक आनंद है। सदियों के घाव भर रहे हैं।
தொடர்ந்து பேசிய அவர் நூற்றாண்டுகளாக நடைபெற்ற ஒரு யாகத்தின் நிறைவை இந்த கொடியேற்றம் குறிப்பதாக தெரிவித்தார். இந்த கொடி வெறும் சின்னம் மட்டுமல்ல, இந்திய நாகரிகத்தின் மறுமலர்ச்சியை குறிக்கிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
आज उस यज्ञ की पूर्णाहुति है जिसकी अग्नि 500 वर्ष तक प्रज्वलित रही। जो यज्ञ एक पल भी आस्था से डिगा नहीं, एक पल भी विश्वास से टूटा नहीं। आज भगवान श्री राम के गर्भगृह की अनंत ऊर्जा, श्री राम परिवार का दिव्य प्रताप इस धर्म ध्वजा के रूप में इस दिव्यतम भव्यतम मंदिर में प्रतिष्ठापित हुआ है। और साथियों, ये धर्म ध्वजा केवल एक ध्वजा नहीं, ये भारतीय सभ्यता के पुनर्जागरण का ध्वज है।
குரு தேக் பகதூரின் 350வது தியாக தினத்தை நினைவு கூறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை குருக்ஷேத்திரம் செல்கிறார். இந்த நிகழ்ச்சியின் போது குரு தேக் பகதூரின் 350வது தியாக தினத்தை குறிக்கும் சிறப்பு நாணயம் மற்றும் நினைவு தபால் தலையை பிரதமர் வெளியிடுகிறார். குரு தேக் பகதூரின் 350வது தியாக தினத்தை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு ஒரு வருடம் முழுவதும் நினைவு கூறுகிறது. தனது பயணத்தின் போது கிருஷ்ணரின் புனித சங்கின் நினைவாக வடிவமைக்கப்பட்ட புதிதாக கட்டப்பட்ட பாஞ்சஜன்யா கட்டடத்தையும் பிரதமர் திறந்து வைக்க உள்ளார். பின்னர் மாலையில் ஸ்ரீமத் பகவத்கீதையின் தெய்வீக வெளிப்பாட்டுடன் தொடர்புடைய நாட்டின் மிகவும் புனிதமான யாத்திரை தலங்களில் ஒன்றான பிரம்ம சரோவரில் தரிசனம் மற்றும் பூஜையை பிரதமர் மேற்கொள்வார். 4 புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு தொழில்கள் நிறுவனங்கள் சங்கம் பாராட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அச்சங்கத்தின் தலைவர் SK Sharma பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இந்த முடிவை ஒரு மைல்கல் என்று வர்ணித்துள்ளார். மேலும் இது ஒரு நவீன, வெளிப்படையான மற்றும் சமமான தொழிலாளர் கட்டமைப்பை உருவாக்குவதற்கான மத்திய அரசின் தொலைநோக்கு உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்றும் தொழில்கள் நிறுவனங்கள் சங்கத்தின் தலைவர் SK Sharma கூறியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் சீன தைபே அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடைபெற்றது. 11 அணிகள் இந்த தொடரில் பங்கேற்றன. லீக் போட்டிகளில் தாய்லாந்து, வங்கதேசம், ஜெர்மனி மற்றும் உகாண்டா அணிகளை வீழ்த்தியதுடன் அரையிறுதியில் ஈரான் அணியையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. நேற்று நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியா சீன தைபே அணிகள் மோதின. இதில் 35-28 என்ற புள்ளி கணக்கில் சீன தைபே அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. இதன் மூலம் கபடி போட்டிகளில் இந்திய அணியின் ஆதிக்கம் தொடர்கிறது. இதுவரை பெண்கள் உலகக்கோப்பை தொடர்களில் 2 முறை சாம்பியன் பட்டத்தையும், ஆசிய விளையாட்டுகளில் 3 தங்கம் மற்றும் 1 வெள்ளிப் பதக்கத்தையும், ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் தொடர்ந்து 5வது முறை பட்டத்தையும் வென்று இந்திய அணி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்திய அணியின் வெற்றிக்கு பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் கபடி உலகக்கோப்பையை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்த மகளிர் அணியினருக்கு வாழ்த்துக்கள் என்றும், சிறந்த மன உறுதி, திறமை மற்றும் அர்ப்பணிப்பை வீராங்கனைகள் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். அவர்களின் வெற்றி இளைஞர்களை கபடியில் ஈடுபடவும், பெரிய கனவுகளை காணவும், உயர்ந்த இலக்கை அடையவும் ஊக்குவிக்கும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் கபடி உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கபடி அணிக்கு வாழ்த்துக்கள் என்றும், தொடர்ச்சியாக இரண்டாவது உலக சாம்பியன் பட்டத்தை வெல்வது நமது நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் தருணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சரியான ஆதரவு மற்றும் வளர இடம் இருந்தால் உலக அரங்கை வெல்ல முடியும் என்பதை நமது வீராங்கனைகள் மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளனர் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். இந்த மாதம் 21ஆம் தேதி நிலவரப்படி 306 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ரபி பயிர்கள் விதைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த ஆண்டு இதே காலத்தில் 68.15 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் இருந்த பருப்பு வகைகள் இந்த ஆண்டு 73.36 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தானியங்கள் 19.69 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாகவும், எண்ணெய் வித்துக்கள் விதைக்கப்பட்ட பரப்பளவு 76.64 லட்சம் ஹெக்டேரை தாண்டி உள்ளதாகவும் வேளாண் அமைச்சகம் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் சரணடைந்த 15 மாவோயிஸ்டுகளுக்கு உடனடி ஊக்கத்தொகையாக 50,000 ரூபாய் அளிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் சுமார் 50 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்ட மாவோயிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்த 15 பேர் நேற்று ஆயுதங்களை ஒப்படைத்தனர். 10 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் அடங்கிய இந்த குழு சுக்மா காவல் கண்காணிப்பாளர் கிரண் சவான் முன் சரணடைந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கிரண் சவான், மாவோயிஸ்ட் அதிகம் உள்ள இடங்களில் பாதுகாப்பு படைகளின் தொடர்ச்சியான நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றி இது என்றார். சத்தீஸ்கர் அரசின் நக்சல் சரணடைதல் மறுவாழ்வு கொள்கையின்படி சரணடையும் ஒவ்வொருவருக்கும் 50,000 ரூபாய் உடனடி ஊக்கத்தொகையை அளித்த SP Kiran Chavan மீதமுள்ள மாவோயிஸ்டுகள் வன்முறையை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் 99% அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 9 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல்களின் இரண்டாம் கட்ட வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த 4ஆம் தேதி தொடங்கியது. சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், புதுச்சேரி, லட்சத்தீவுகள், அந்தமான் மற்றும் நிகோபார் தீவுகளில் இதுவரை 50 கோடியே 50 லட்சத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுவதோடு பெரிய அளவிலான வாக்காளர் பட்டியல் திருத்தம் முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தமிழில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 9:05க்கு மக்கள் மனம் கவர்ந்த தமிழ் திரைப்படங்கள் ஒலிபரப்பாகும்.
80 करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये 5 साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत 1 जनवरी 2024 से आने वाले 5 सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
செய்திகள் தொடர்கின்றன. மீனவர் நலனில் பிரதமர் நரேந்திர மோடி அதிக அக்கறை செலுத்தி வருவதாக தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் உலக மீனவர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தங்களது உயிரை பணயம் வைத்து மீன்பிடி தொழில் செய்து வரும் மீனவ சமுதாய மக்களின் நலனில் முன்பு ஆட்சி செய்த மத்திய மாநில அரசுகள் எந்தவிதமான அக்கறையும் செலுத்தவில்லை என தெரிவித்தார். ஆனால் மீனவ மக்கள் வளர்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடி தனி அமைச்சகம் உருவாக்கியும் மீனவ சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மீனவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை கற்றறிந்து மீன்பிடி தொழில் செய்ய வேண்டும் என்று ஆளுநர் RN Ravi வேண்டுகோள் விடுத்தார்.
This community needs greater attention. Prime Minister is committed to it, I can assure you. Because politics apart, his core thinking is that every citizen of this country must develop, must grow to the fullest potential. And that is why there is thinking, schemes, budgetary allocations, even for the fisher community.
கோவையில் 208 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கோவை மத்திய சிறைச்சாலை வளாகம் காந்திபுரம் பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ள 165 ஏக்கர் பரப்பளவிலான செம்மொழி பூங்காவில் முதற்கட்டமாக 45 ஏக்கர் பரப்பளவில் 208 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது.
இதனை மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்த முதலமைச்சர் செம்முளை வனம், மூலிகை தோட்டம், புதிர் தோட்டம், ஆரோக்கிய வனம், நீர்வனம், பாறை வனம், பூஞ்சோலை, மலைக்குன்று உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை வாகனத்தில் சென்று பார்வையிட்டார். பின்னர் அங்குள்ள நீர்வீழ்ச்சி அரங்கில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளையும் கண்டு ரசித்தார். வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 2 நாட்களில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. நேற்று 18 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கை, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வலுப்பெறக்கூடும் என்பதால் தமிழகத்தில் கனமழைக்கான எச்சரிக்கையை இந்திய வானிலை மையம் விடுவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் இது 48 மணி நேரத்தில் மண்டலமாக வலுப்பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அடுத்த 3 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மக்கள் மீது திமுக அரசுக்கு அக்கறை இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று தேனியில் வாகன பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியின் 4.5 ஆண்டுகளில் தேனி மாவட்டத்தில் எந்தவித வளர்ச்சி திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் பள்ளிக்கூடம் மட்டுமல்லாது அனைத்து இடங்களிலும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கச் செல்லும் பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை என்றும் தெரிவித்தார்.
எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருட்கள் இன்னைக்கு மோசமான ஒரு சூழ்நிலையில் நாடு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்ட வெறுப்பு எங்கள் மீது பாசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறது என்று இன்றைக்கு எல்லோரும் கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது, 10% அதிகமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை காட்டிலும் 10% அதிகமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது.
கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியானது தொடர்பான வழக்கில் தவெகவின் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, CTR Nirmalkumar ஆகியோரிடம் இரண்டாவது நாளாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூர் சிபிஐ அலுவலகத்தில் அவர்களிடம் நேற்று காலை முதல் தொடர்ந்து 10 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் மீண்டும் இன்று காலை முதல் இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது.
சுமார் 10,000 ஆண்டுகளில் முதல் முறையாக எத்தியோப்பியாவில் உள்ள ஹெலிகுப்பி எரிமலை கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெடித்தது. இதனால் ஏற்பட்ட பெரிய சாம்பல் புகை செங்கடலின் குறுக்கே ஓமன் மற்றும் ஏமன் கடந்து கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக நேற்று இரவு ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, தலைநகர் தில்லி மற்றும் பஞ்சாப் ஆகியவற்றை இந்த சாம்பல் மேகம் கடந்து சென்றது. மேகத்தின் உயரம் 10 கிலோமீட்டருக்கு மேல் இருப்பதால் ஏற்கனவே மோசமான காற்றின் தரத்துடன் போராடி வரும் தில்லியில் காற்று மாசுபாட்டின் அளவு கணிசமாக பாதிக்கப்படாது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சாம்பல் புகை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்க விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கான ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. சாம்பல் புகை காரணமாக சில விமானங்களை ரத்து செய்ததாக இண்டிகோ மற்றும் ஏர் இந்தியா நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. பாகிஸ்தான் பெஷாவரில் உள்ள துணை ராணுவ தலைமையகம் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் 3 வீரர்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் துணை ராணுவ படைப்பிரிவுகளில் ஒன்றான பெடரல் கான்ஸ்டபலரின் தலைமையகம் பெஷாவரில் அமைந்துள்ளது. நேற்று காலை ராணுவ வீரர்கள் வழக்கமான படை அணிவகுப்பு நடத்திய போது 3 பயங்கரவாதிகள் துப்பாக்கி, வெடிகுண்டு உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பிரதான வாயிலின் வழியாக உள்ளே நுழைய முயன்றனர். அதில் ஒருவன் தனது உடலில் கட்டியிருந்த குண்டை வெடிக்கச் செய்ததில் 3 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதனிடையே பயங்கரவாதிகள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மேலும் 2 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பள்ளி குழந்தைகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவ பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த ஆயுத கும்பல் 303 குழந்தைகள் மற்றும் 12 ஆசிரியர்களை கடத்திச் சென்றனர். இந்நிலையில் நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பள்ளி குழந்தைகளை விடுவிக்க போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாட்டிகன் நகரத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்ற போது பேசிய அவர், கடத்தப்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரம் குறித்து தான் மிகுந்த வேதனை அடைவதாக தெரிவித்தார். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதாகவும், அவர்களை உடனடியாக மீட்பதற்கு அதிகாரிகள் தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் போப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் சில குறிப்பிட்ட கிளைகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகள் என்றும் சிறப்பாக நியமிக்கப்பட்ட உலகளாவிய பயங்கரவாதிகளாக நியமிக்கும் செயல்முறையை தொடங்கியுள்ளார். இது மத்திய கிழக்கில் அமெரிக்க நலன்களுக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் எதிராக பயங்கரவாதத்தை தூண்டும் குழுவின் நடவடிக்கைகளை எதிர்கொள்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. எகிப்து, ஜோர்டான் மற்றும் லெபனானில் உள்ள அந்தந்த பிரிவுகள் உட்பட எந்த ஒரு குறிப்பிட்ட குழுக்களையும் நியமிப்பது குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு வெளியுறவுத்துறை மற்றும் கருவூலத்துறையின் அமைச்சர்களுக்கும் அவர் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட 45 நாட்களுக்குள் அமைச்சர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு அதிரடியாக 1600 ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 93,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு 200 ரூபாய் உயர்ந்து 11,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 174 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,74,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் 117 புள்ளிகள் உயர்ந்து 85,017 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண் நிப்டி 41 புள்ளிகள் உயர்ந்து 26,001 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபாய் 21 காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும், ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடி வருகிறது. குவஹாத்தியில் நடைபெறும் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணி 489 ரன்களை குவித்தது. இதைத் தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி 201 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இருப்பினும் இந்தியாவுக்கு ஃபாலோ ஆன் அளிக்காமல் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. நேற்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேரம் முடிவில் தென்னாப்பிரிக்க அணி விக்கெட் இழப்பின்றி 26 ரன்கள் எடுத்தது. இந்நிலையில் நான்காம் நாள் ஆட்டத்தை தொடங்கிய தென்னாப்பிரிக்க அணி சற்று முன்வரை 4 விக்கெட் இழப்புக்கு 200 ரன் எடுத்து விளையாடி வருகிறது. ஆடவர் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகளை காண பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டரங்கம் மற்றும் மதுரையில் உள்ள ஹாக்கி மைதானத்தில் வரும் 28ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, தனி ஒரு நபருக்கு 4 டிக்கெட் அனுமதி ticketgenie.in என்ற இணையதளத்தின் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றார். Junior hockey world cup QR கோடுகளை பயன்படுத்தி எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார்.
There are 6 pools. 3 of them will be, every day there will be either 4 matches or 3 matches. On certain days there are 2 matches. Otherwise there will be 4 matches almost on every day. And Madurai will be having 3 pools and here also 3. From quarterfinals onwards, all the matches will be held in Chennai. And one big match of India has been kept in Madurai.
இதனிடையே உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்க வந்த 4 வெளிநாட்டு அணியினருக்கு மதுரை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இப்போட்டியில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து இங்கிலாந்து, நெதர்லாந்து, தென்னாப்பிரிக்கா, நமீபியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த ஹாக்கி அணியினர் மதுரை விமான நிலையம் வருகை தந்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.